தோல் நோய்களை பாதுகாக்கும் திறன் கொண்டது கற்றாழை. முகப்பரு மற்றும் பாக்டீரியா தொற்றுகளுக்கு எதிரான ஒரு இயற்கையான மருந்து கற்றாழை. பருக்கள் உருவாவதற்கான முக்கிய காரணம் மயிர் கால்களில் அடைப்பு மற்றும் பாக்டீரியா தொற்றுதான். கற்றாழை பருக்களால் ஏற்படும் சிவத்தல் மற்றும் வீக்கத்தை குறைத்து சருமத்தை அழகு பெற செய்கிறது. இதனால் தோல் மீண்டும் சீராகவும் மென்மையாகவும் இருக்கிறது. சோரியாசிஸ் என்பது ஒரு அழற்சி சார்ந்த நோய். கற்றாழை இதில் உள்ள அழற்சியை குறைத்து தோல் உரிதல் மற்றும் அரிப்பை தணிக்க உதவுகிறது. கற்றாழையில் செல்கள் புதுப்பிக்கும் தன்மை காரணமாக பாதிக்கப்பட்ட தோல் பகுதிகள் விரைவாக குணப்படுத்தப்படுகின்றன. இதனால் சோரியாசிஸ் உள்ளவர்கள் கற்றாழையை பயன்படுத்தி பெரும் குணம் அடைகின்றனர். மற்றும் தீக்காயங்களை விரைவாக குணப்படுத்தும் திறன் கொண்டது கற்றாழை. ஏனென்றால் கற்றாழையின் கொலாஜன் உற்பத்தி அதிகமாக இருப்பதால் காயங்கள் விரைவாக ஆறுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் தழும்புகளும் விரைவாக மறைகின்றன. வெயிலால் பாதிக்கப்பட்ட இடத்தில் கற்றாழை ஜெல்லை தடவினால் குளிர்வித்து நீரேற்றம் செய்து வலியை குறைக்கிறது. இந்த நீர் நிறைந்த தன்மை காரணமாக சருமம் மீண்டும் புத்துணர்ச்சி பெறுகிறது. கற்றாழையில் கொலாஜன் மற்றும் எலாஸ்டின் போன்ற இயற்கை கூறுகள் உள்ளதால் இயற்கையாகவும் இளமையுடன் இருக்கிறது. மேலும் இதில் உள்ள அலோயின் என்ற சருமத்தை நிற மாற்றத்தை சீராக்கி வளையங்கள் மற்றும் வயதான தோற்றத்தை மறைக்கிறது. ஆகவும் அழகாகவும் தோன்றுகிறது. கற்றாழை இலையை வெட்டி இருக்கும் லேடக்ஸ் பகுதியை நீக்கி தெளிவான பகுதியை மட்டும் பயன்படுத்த வேண்டும். மீதியான ஜெல்லை நேரடியாக முகத்தில் பூசலாம். முகத்தை நன்றாக கழுவிவிட்டு அதன் மேலும் மீது ஜெல்லை தடவுவதன் மூலம் நல்ல பலன் தரும். எனவே கொலாஜன் உற்பத்தி முதல் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை வரை உள்ள ஒரு இயற்கையான ரசாயன மருந்துகளை அகற்றிவிட்டு இயற்கையான மருந்துகளை பயன்படுத்தி நலமுடன் வாழ்வோம்.
கற்றாழையின் ஜெல்லை மண்டை ஓட்டின் மேல் பகுதியில் தடவி வருவதால் முடி வளர்ச்சி மற்றும் மண்டையின் ஓடுகள் பாதுகாக்கப்படுகின்றன. சருமத்திற்கு ஈரப்பதம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மருத்துவம் சார்ந்த பதிவுகளை பெற எனது சேனலை ஆதரியுங்கள். நான் கூறிய விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த விஷயங்கள் மற்றவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்றால் ஷேர் செய்யுங்கள்.